Welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குரிய model test question number three தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு வீக்காக நம்ம model test questions group four எக்ஸாமுக்காக நியூ சிலபஸை பேசிக்காக வச்சு கொடுத்துட்ருக்கோம். அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மூணாவது வாரத்துக்குரிய மூணாவது மாடல் டெஸ்ட்டு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க மாடல் டெஸ்ட் வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்குரிய நூறு கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இதயத்தின் இதயம் என்று அழைக்கப்படுவது எது? இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் எஸ்ஏ கணு பகுதி. ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவில் முதல் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? இந்தியாவில் முதன் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? Answer C Dadabhai Naoroji. மூணாவது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை வந்து தேர்வு செய்க. வலை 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 மூணு இலை இருக்குது, இதில் எது சரி அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணோம். இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ தான். வலைனா சிலந்தி வாழிடம், வலைனா துவார பகுதி, வலைனா வந்து புனை மரம். நாலாவது கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. குறவர் குறவர், இந்த ரவர் இந்த ரா குறவரில் வந்ததுன்னா ஆசிரியர், அதே மாதிரி குறவர் வந்ததுன்னா ஓர் இனத்தார். அஞ்சாவது கேள்வி, கீழ்காணும் சொல்லும் பொருளும் சரியான இணை எது? ஆன்சர் செற்றார் பகைவர் என்பது சரியானது. ஆறாவது கேள்வி, ஐ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருளை கண்டறிக. ஆன்சர் வந்து அம்பு. மீதி மூணு பார்த்தீங்கன்னா ஐ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் அழகு, தலைவன், வியப்பு. ஏழாவது கேள்வி, சூரிய மண்டலத்திலேயே மிக பெரிய நிலவு எது? ஆன்சர் கானிமீடு. எட்டாவது கேள்வி, டெல்லியில் குவத்துல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டியவர் யார்? டெல்லியில் குவத்துல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டியவர் யார்? ஆன்சர் குத்புதீன் ஐபக். ஒன்பதாவது ஒன்பதாவது கேள்வி, முதலாம் பானிபட் போரில் பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து கைப்பற்றிய பகுதி எது? ஆன்சர் டெல்லி, ஆக்ரா. பத்தாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பில் மொழிகள் பற்றி கூறும் அட்டவணை எது? இந்திய அரசியல் அமைப்பில் மொழிகள் பற்றி கூறும் அட்டவணை எது? ஆன்சர் எட்டாவது அட்டவணை. பதினோராவது கேள்வி, இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ஆன்சர் ரங்கூனுக்கு.
பன்னெண்டாவது கேள்வி, திராவிட நாடு திராவிடர்களுக்கே என முழங்கியவர் யார்? திராவிட நாடு திராவிடர்களுக்கே என முழங்கியவர் யார்? ஆன்சர் பெரியார். பதிமூணாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பில் அடிப்படை கடமைகளை சேர்க்க பரிந்துரைத்த கமிட்டி எது? இந்திய அரசியல் அமைப்பில் அடிப்படை கடமைகளை சேர்க்க பரிந்துரைத்த கமிட்டி எது? Answer A Swaran Singh committee. பதினாலாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, தாறு, கதிர், சீப்பு என பொருள் தரும் ஒரு சொல் எது? ஆன்சர் வந்து குலை வகை. பதினஞ்சாவது கேள்வி, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இதை கொடுத்துடுங்க. இதற்கான எழுத்து வழக்கு என்ன? ஆன்சர் இதை கொடுத்து விடுங்கள். பதினாறாவது கேள்வி, கோடிட்ட இடத்தை நிரப்புக. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்றும் ரேதம் பலவும் டஸ். ஆன்சர் தரும். பதினேழாவது கேள்வி, வாரிசு அடிப்படையில் கிராம நிர்வாக அலுவலரான கர்ணம் பதவிக்கு முடிவு கட்டியவர் யார்? Answer M G Ramachandran. பதினெட்டாவது கேள்வி, இலை ஒளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இலை ஒளியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நரீந்தர் கபானி. பத்தொன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி இருநூறு புதிய தோட்டங்களை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் ஃபிரோஷா துக்ளக். இருபது, ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் மெண்டலீஃப். இருபத்தி ஒன்று, கோள்களின் இயக்கத்தில் கெப்லரின் மூன்றாவது விதி என்ன? ஆன்சர் ஒத்திசைவுகளின் விதி. இருபத்தி ரெண்டு, கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? ஆன்சர் வந்து டி பாறை சாந்து கால்சியம் பை ஹெமிஹைட்ரேட் என்பது தவறானது, மீதி மூணும் சரி. சலவை சோடா சோடியம் கார்பனேட், சமையல் சோடா சோடியம் பை கார்பனேட், சலவைத்தூள் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. இருபத்தி மூணு, பூஞ்சைகளின் இலைகளின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஹைஃபா. இருபத்தி நாலு, தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு வகைப்படும். இருபத்தி அஞ்சு, தலைவணங்கு என்பது எந்த வகை வேற்றுமை?
ஆன்சர் மூன்றாம் வேற்றுமை தொகை. இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் ஈரோடு. இருபத்தி ஏழு, காவடி ஆட்டம் இதில் கா என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பாரந்தாங்கும் கோல். இருபத்தி எட்டு, கவிமணி தேசிக விநாயகனார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் தேரூர். இருபத்தி ஒன்பது, திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். முப்பதாவது கேள்வி, மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என்று முழங்கியவர்கள் யார்? ஆன்சர் ம பொ சிவஞானம். முப்பத்தி ஒன்று, இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் கோபாலகிருஷ்ண கோகலே. முப்பத்தி ரெண்டு, ஈறுகளில் இரத்தம் கசிவுக்கு காரணம் என்ன? எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? ஆன்சர் பி விட்டமின் சி குறைபாட்டால். முப்பத்தி மூணு, நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரிப்பன் பிரபு. முப்பத்தி நாலு, இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படும் யார் நேருவின் பார்வையை முன்னெடுத்து சென்றார்? Answer we Krishnamurthy. முப்பத்தி அஞ்சு, பாரதி பெண்களுக்காக எந்த இதழை வந்து தொடங்கினார்? ஆன்சர் சக்கரவர்த்தினி. முப்பத்தி ஆறு, வாஞ்சிநாதனுக்கு கை துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை பாண்டிச்சேரியில் வழங்கியவர் யார்? ஆன்சர் வ வே சுப்பிரமணியம். முப்பத்தி ஏழு, வாகனங்களில் உள்ள தடை அமைப்பு ஸ்பீட் பிரேக் அமைப்பு எதன் அடிப்படையில் வந்து செயல்படுகிறது? ஆன்சர் பாஸ்கல் விதி. முப்பத்தி எட்டு, இந்திய தொல்லியல் அளவீட்டுத் துறையின் முதல் அளவையர் யார்? ஆன்சர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தில் ஆட்சி செய்த சிறிய ஆட்சியாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் வேளிர். நாற்பது, விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். நாற்பத்தி ஒன்று, வேலூர் பாளையம் செப்பேடு யாரை பற்றி கூறுகிறது? ஆன்சர் மூன்றாம் நந்திவர்மனை பற்றி. நாற்பத்தி ரெண்டு, ஹோலி பண்டிகையில் பங்கெடுத்து கொண்ட இஸ்லாமிய அரசர் யார்?
ஆன்சர் முகமது பின் துக்ளக். நாற்பத்தி மூணு, நவீன உடற்செயலியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer William Harvey. நாற்பத்தி நாலு, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. நீங்கள் சொன்ன இடத்துல தானே. இதற்கு சரியான எழுத்து வழக்கு வந்து நீங்கள் சொன்ன இடத்தில் தானே. ஆப்ஷன் பி வந்து கரெக்டு. நாற்பத்தி அஞ்சு, நரம்பு செல்லினுடைய நீளம் எவ்வளவு? ஆன்சர் ஏ நூறு மியூஎம் மீட்டர் மியூ மீட்டர். நாற்பத்தி ஆறு, இளம் உயிர்களை பிரசவிக்கும் விலங்குகள் எந்த வகையை சேர்ந்தது? ஆன்சர் விவிபேரஸ். நாற்பத்தி ஏழு, சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் மணிமுடி சூடிக்கொண்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. நாற்பத்தி எட்டு, ஜூலை பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவில் எத்தனை வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்பட்டன? ஆன்சர் பதினாலு வங்கிகள். நாற்பத்தி ஒன்பது, இந்து சமூகத்திற்கு புத்துயிர் அளிக்க இந்திய இளைஞர்களுக்கு அறைகூவல் விடுத்தவர் யார்? ஆன்சர் சுவாமி விவேகானந்தர். ஐம்பது, இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டு பாணியில் எழுதப்பட்டது? ஆன்சர் இத்தாலி. ஐம்பத்தி ஒன்று, சீன அரசுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய பல்லவ மன்னர் யார்? ஆன்சர் இரண்டாம் நரசிம்மன். ஐம்பத்தி ரெண்டு, வள்ளலார் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை எங்கு நிறுவினார்? ஆன்சர் வடலூர்ல. ஐம்பத்தி மூணு, அக்பர் அகவையில் இருந்த பாடலாசிரியர் மற்றும் இசை மேதை யார்? ஆன்சர் தான்சேன். ஐம்பத்தி நாலு, கட்டபொம்மன் நிலுவைத் தொகையில் எத்தனை பகோடாக்கள் நீங்களாக பிற நிலுவைத் தொகையினை செலுத்தினார்? ஆன்சர் ஆயிரத்தி எண்பது பகோடாக்கள். ஐம்பத்தஞ்சு, ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகையை தொடங்கியவர் யார்? ஆன்சர் பண்டிதர் அயோத்திதாசர். ஐம்பத்தாறு, இந்தியாவை பல இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் யார்? Answer B Vincent Arthur Smith. ஐம்பத்தி ஏழு, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் தேரி. ஐம்பத்தி எட்டு, இந்து சமய மக்களால் புனித நதியாக கருதப்படுவது எது? ஆன்சர் பெண்ணையாறு. ஐம்பத்தி ஒன்பது, இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ச அகத்தியலிங்கம். அறுபது, அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் சிறியாக பெரியோன் தெரியின் என்ற திருவாசக பாடலை பாடியவர் யார்?
ஆன்சர் மாணிக்கவாசகர். அறுபத்தி ஒன்று, தமிழோவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். அறுபத்தி ரெண்டு, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற வரியை கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அறுபத்தி மூணு, கீழ்காண்பனவற்றில் வெளிப்படை விடைகள் எவை? ஆன்சர் ஏ சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. அறுபத்தி நாலு, தமிழ் நதியின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் கலைவாணி. அறுபத்தி அஞ்சு, மே தினமே வருக என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தமிழ் ஒளி. அறுபத்தாறு, விரிமலர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வினைத்தொகை. அறுபத்தேழு, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை போற்றியவர் யார்? ஆன்சர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அறுபத்தி எட்டு, திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் குமரிலபட்டர். அறுபத்தி ஒன்பது, கீழ்காண்பனவற்றுள் எது வந்து தவறான கூற்று? ஆன்சர் தலையில் அணிவது குழை என்பது தவறானது. மீதி மூணும் சரி. காலில் அணிவது கிண்கிணி, இடையில் அணிவது அரைநா, நெற்றியில் அணிவது சுட்டி. எழுபதாவது கேள்வி, கோமகளினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் ராஜலட்சுமி. எழுபத்தி ஒன்று, சாப விமோசனம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். எழுபத்தி ரெண்டு, யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் எத்தனை? ஆன்சர் ஆறு. எழுபத்தி மூணு, அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்? ஆன்சர் பர்மாவிற்கு. எழுபத்தி நாலு, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆலங்குடி சோமு. எழுபத்தஞ்சு, கோமகளுக்கு தமிழ் அன்னை விருது வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் ஏ தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். எழுபத்தி ஆறு, கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். எழுபத்தி ஏழு, வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று எது? ஆன்சர் வியங்கோள் வினைமுற்று. எழுபத்தி எட்டு, பொன் ஏர் பூட்டுதல் எந்த மாதம் வந்து நடைபெறும்? ஆன்சர் சித்திரை மாதம் திங்கட்கிழமை. எழுபத்தி ஒன்பது, ஆணிரையை கவர்தல் வந்து எந்த வகை திணை? ஆன்சர் வெற்றி திணை. எண்பது, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார்.
எண்பத்தி ஒன்று, செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். எண்பத்தி ரெண்டு, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காயிதே மில்லத். எண்பத்தி மூணு, கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆன்சர் சேரமான் காதலி. எண்பத்தி நாலு, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? ஆன்சர் பூதத்தாழ்வார். எண்பத்தஞ்சு, ஜெயகாந்தன் பற்றி வாசகர்களின் கருத்து எந்த இதழில் வந்து வெளியானது? ஆன்சர் தீபம். எண்பத்தாறு, மாப்போசியை சிவஞானி என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் சரபையர் என்ற முதியவர். எண்பத்தேழு, கடலோர வீடு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாவண்ணன். எண்பத்தெட்டு, தமிழிசை காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer T K Chidambaranathar. எண்பத்தொன்பது, மருதத்திணை பாடுவதில் வல்லவர் யார்? ஆன்சர் மருதன் இளநாகனார். தொண்ணூறு, பரமார்த்த குரு கதைகளை இயற்றியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். தொண்ணூத்தொன்று, காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எது? ஆன்சர் இடைநிலை. தொண்ணூற்றி ரெண்டு, திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? Answer we Munisamy. தொண்ணூற்றி மூணு, ஐங்குறு நூலின் ஐங்குறு நூறு நூலின் பாடல் எல்லை எவ்வளவு? ஆன்சர் சி மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்டது. தொண்ணூற்றி நாலு, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். தொண்ணூத்தஞ்சு, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. தொண்ணூற்றி ஆறு, வசையொழிய வாழ்வாரை வாழ்வர் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். தொண்ணூத்தேழு, ஆபிரகாம் பண்டிதர் சித்த மருத்துவம் ஆசிரியராக எங்கு வந்து பணிபுரிந்தார்? ஆன்சர் திண்டுக்கல். தொண்ணூத்தெட்டு, கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ராஜ மார்த்தாண்டன். தொண்ணூத்தொன்பது, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். நூறாவது கொஸ்டின், இயல்பு நவிற்சி அணியினுடைய வேறு பெயர் என்ன? ஆன்சர் தன்மை நவிற்சி அணி. நூற்றி ஒன்று, தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது?
ஆன்சர் தாயுமானவர் பாடல்கள். நூற்றி ரெண்டாவது கொஸ்டின், புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் தாராபாரதி. நூற்றி மூணு, தீனா சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வேற்றுமை அணி. நூற்றி நாலு, ஜியு போப் முதன் முதலில் தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் எது? ஆன்சர் சாந்தோம். நூற்றி அஞ்சு, மேகக்கூட்டம் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணமாக அமைவது எது? ஆன்சர் மீ சிதறல். நூற்றி ஆறு, ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? ஆன்சர் அப்சரா. நூற்றி ஏழு, நிதி சார்ந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது. நூற்றி எட்டு, ஆளுநர் பதவிக்கு எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆன்சர் முப்பத்தஞ்சு வயது. நூற்றி ஒன்பது, மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு எது? ஆன்சர் சர்க்காரியா குழு. நூற்றி பத்து, உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை எது? ஆன்சர் ஆவண கேட்பு பேராணை. இந்த வீடியோவில் வந்து மாடல் டெஸ்ட்டு மூணாவது தான் வந்து பார்த்தோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வீக் வைஸாக வந்து எவ்ரி சண்டே நம்ம மாடல் டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் நம்ம டெய்லி வீடியோஸாக வந்து அப்லோட் பண்ணுறோம், அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இலக்கணம் மற்ற நீங்கள் போர்ஷன்ஸ் வந்து சிலபஸ் வைஸாக படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து இடையில ஒரு பிரேக்கு, அந்த பிரேக்கை வந்து டெஸ்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து நீங்கள் படித்தது வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிற முடியும். அதனால் டெஸ்ட்டு வந்து கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து மாடல் டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் மாடல் டெஸ்ட் வந்து எழுதுறீங்க. ஸோ இதே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் எழுதாமல் இருக்கீங்க, எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கரெக்ட் ஆன்சர் வருது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து கொடுக்குற எல்லா வீடியோஸ்க்குரிய நோட்டிஃபிகேஷனும் வரும், நீங்களும் வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.